மழையால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்டத்தில் நேற்று ஆய்வு மேற்கொண்ட உதயநிதி ஸ்டாலின் மரக்காணம், திண்டிவனம் பகுதிகளில் புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். மரக்காணம் அரசு பள்ளியில் தங்கியிருந்த நரிக்குறவர்களுக்கு வேட்டி, சேலை மற்றும் உணவு உள்ளிட்ட நிவாரணப் பொருட்களை வழங்கி ஆறுதல் கூறினார். அப்பொழுது நிரந்தர கான்கிரீட் வீடுகளை கட்டித்தர நரிக்குறவர் மக்கள் துணை முதலமைச்சரிடம் வலியுறுத்தினர். திண்டிவனம் பகுதியில் 24வது வார்டில் கோட்டை ஏரியிலிருந்து வெளியேறும் வெள்ள நீர் தேங்கியிருந்ததால் அதை பார்வையிட்ட துணை முதலமைச்சர் தண்ணீரை அகற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்ட அவர் தண்ணீரை வெளியேற்றி எதிர்காலத்தில் நிரந்தர தீர்வு காண அறிக்கை தயாரிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதேபோல கீழ்பெரும்பாக்கம் ரயில்வே தரைப்பாலம், ஜேவியர் காலனி பகுதிகளில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பொதுமக்களை சந்தித்து நிவாரண உதவிகளை வழங்கி அவர்களது குறைகளையும் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 4 நாட்களாக பெய்து வரும் கனமழையால் 668 கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் ஆய்வு மேற்கொண்ட துணை முதலமைச்சர் கடலூர் புருஷோத்தமன் நகரில் மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களை ஆய்வு மேற்கொண்டு அங்குள்ள கந்தசாமி நாயுடு மகளிர் கல்லூரியில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கு நிவாரண உதவிகளையும் வழங்கினார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.